கேள்விகள் இருக்கு. மாந்தினா என்ன? ஓகேங்களா? இப்போ வந்து சூரியன், சந்திரன், ராகு, கேது, சனி பகவான் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பஞ்சபூதங்கள் வந்து இந்த எல்லா கிரகங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பஞ்சபூதத்துல இருக்கு. ஓகேங்களா? சோ இந்த பஞ்சபூதத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த 9 கிரகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நம்ம உடம்புல இருக்க பார்ட்ஸ் ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து ஒரு ஒரு கிரகத்தோட ஆதிக்கத்துலதான் வந்து இருக்கு. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து பழனி போறோம்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு பழனி போறாங்க? எதுக்கு வந்து பழனி போனா வந்து நம்மளுக்கு வந்து உடல் நோய் எதனா இருந்ததுன்னா பழனி எதுக்கு போக சொல்றாங்க? அந்த மண்ணுல உங்களோட மண் கால் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா மண் தத்துவம். அப்ப அந்த மண்ணுல நீங்க கீழ இருந்து பாத யாத்திரையா வந்து போகும்போது நிறைய பேர் பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா பழனிக்கு போறவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூரம் நடைப்பயணம், அந்த ஊர் பக்கத்துல இருந்து கூட நடைப்பயணமா போவாங்க. எதனால? அந்த மண்ணுல வந்து உங்க மண் தத்துவம் வந்து ஆக்டிவேட் ஆகும். செவ்வாய் கோளோட கதிர்வீச்சுகள் அதிகமா இருக்கிற இடம் தான் வந்து பழனி. அப்ப நீங்க பழனி போகும்போது உங்களோட செவ்வாய் யாரு? ரத்தக்காரகன். உங்க ரத்தத்துக்கான அதிபதி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான், அதாவது முருகப்பெருமான். அந்த இடத்துல நம்ம முன்னோர்கள் எவ்வளவு பெரிய அறிவாளி பாருங்க. அந்த இடத்துல வந்து கோயில் கட்டி வைக்கும் போது அந்த இடத்துக்கு நம்ம போகும்போது நம்ம உடம்புல இருக்க நோய்கள் வந்து அந்த கதிர்வீச்சுகள், அதாவது மார்ஸ் செவ்வாயோட கோளோட கதிர்வீச்சுகள் அதிகமா இருக்கிற இடம் பழனி. அங்க வந்து கீழ இருந்து மண் தத்துவத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டு நீங்க மேல போகும்போது அந்த கதிர்வீச்சுகள் வந்து உங்க உடம்புல இறங்கும் போது நிச்சயமா நோய், ரத்தம் வந்து சுத்தம் பண்ண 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 நீங்க வந்து உங்க உடம்புல என்ன நோய் வேணா இருக்கட்டும், நீங்க வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ண பாருங்க. எனக்கு வந்து தலைவலி வருது, எனக்கு வந்து மூட்டுக்கால் வலி வருது, எனக்கு கால் வலியா இருக்கு, எனக்கு உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு, எனக்கு வந்து கண் பார்வை வந்து கம்மியா இருக்கு, என்னவா வேணா இருக்கட்டும், இல்ல பெரிய நோய்களா கூட இருக்கட்டும், எல்லாமே ஒரே காரணம் என்னன்னா ரத்தம் வந்து கெட்டு போனால்தான் வந்து உங்க உடம்புல இந்த விஷயம் இருக்கும். அதாவது ரத்தம் எங்கன்னா நம்ம ராசி கட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் கெட்டு போயிருந்தா நிச்சயமா உங்களுக்கு நோய் வரும்ன்றதுதான் இருக்கு. எதுக்கு வந்து ஒரு ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து இருந்தா செவ்வாய் பிளட்டு இந்த ரத்தத்துக்கும் இந்த ரத்தத்துக்கும் ஒத்து போகாது.
அந்த குழந்தை அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை வந்து பாதிப்படையும். அதனாலதான் ஜாதகம் வந்து ஃபுல் ஆஃப் சயின்ஸுங்க. ஜாதகம் வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க, பண்ண மாட்டேங்க, இதெல்லாம் வந்து சொல்றோம். ஃபுல்லா வந்து சயின்ஸ். நீங்க வந்து எப்படி வேணா வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு திருமணம் வந்து தவறும் போது அந்த பரம்பரை வந்து ஃபுல்லாவே அந்த குழந்தைகள் வந்து ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்க குழந்தைகள் வந்து ஒரு தாய் தகப்பன் வந்து நல்லா வளர்க்காத போது அந்த குழந்தைங்க அடுத்து வந்து அந்த குழந்தை போய் கல்யாணம் பண்ணி வாழும் போது அது மென்டலி வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் இல்லாம கூட வாழலாமே அப்படின்ற தாட்டுக்கு வந்து அது வருது. ஒரு திருமணம் பாதிக்கப்படும் போது நிச்சயமா வந்து 5 தலைமுறை 7 தலைமுறை வந்து பாதிக்கப்படுது. அதுக்குதான் வந்து என்ன பிரச்சனை நடந்தாலும் வந்து தாங்கி இது பண்ற இதை வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து கொடுத்தாங்க. இப்ப பெண்களுக்குள்ளேயே வந்து அந்த பொறுமை இல்லாம ஆயிடுச்சு. அதுக்குன்னு என்ன நடந்தாலும் வந்து நிச்சயமா வந்து அந்த கணவன் மனைவி இதுவாதான் வாழணும் அப்படி சொல்ல வரல. நம்ம முடிஞ்ச வரைக்கும் நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி இதெல்லாம் வந்து பண்ணி சரி பண்ணும் போதுதான் அந்த குழந்தைகளுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் வந்து குழந்தைங்க வந்து சாதாரணமா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அடுத்த நம்ம உலகத்துக்கு வந்து போகிற தலைமுறைகள், அடுத்த தலைமுறை அது நம்ம வந்து அதை கரெக்டா கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி அது. அப்ப இது எல்லாமே இந்த ஜாதகத்துல இருக்கு. செவ்வாய் பாதிக்கப்பட்டா இந்த மாதிரி, செவ்வாய் பாதிக்கப்பட்டா கலசரம் பாதிக்கப்படும், செவ்வாய் பாதிக்கப்பட்டா நோய் வரும், செவ்வாய் பாதிக்கப்பட்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இப்ப வைரஸே வருது. சில நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த கோவிட் இதெல்லாம் இந்த டைம்ல கூட கோவிட் வராதவங்களும் இருந்திருக்காங்க. அதெல்லாம் எதனாலன்னா வந்து செவ்வாய் பலமா இருந்தாதான் அதை வந்து பண்ண முடியும். சோ இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதக அமைப்புலதான் இருக்கு. அதை முத புரிஞ்சுக்கோங்க. ஜாதகம்ன்றது full of science, full of maths, அதை முத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை வந்து சரி பண்ணி நீங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியும் அடைய முடியும். அதனாலதான் வந்து நம்ம வந்து சொல்றோம், எல்லாரையும் வந்து கிண்டலாவோ இல்லை இதுவா ஏதோ ஒண்ணு சொல்றாங்க ஏதோ ஒண்ணு பேசுறாங்க அப்படின்னு நினைக்க வேணாம். உங்க வாழ்க்கையை மாற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் இது. ஸோ இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த மாந்தி வந்தோன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா கேரளா நம்மலாம் வந்து பாத்தீங்கன்னா குரு, புதன் இந்த மாதிரி நல்ல சுப கிரகங்கள்ல இருந்து அசுப கிரகத்துக்கு போவோம். குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய் அந்த மாதிரி போவோம் நம்ம. சனீஸ்வரர், ராகு, கேது அப்படின்னு. ஆனா கேரளா பீப்புள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எடுத்த உடனே மாந்தியில இருந்து தான் வருவாங்க. மாந்தி, ராகு, கேது, சனீஸ்வரர் அந்த மாதிரி, குரு, சுக்கிரன் அந்த மாதிரி வருவாங்க. சோ இதெல்லாம் வந்து நீங்க என்ன எதை வந்து நீங்க வந்து மாற்ற முடியும்னா, மாந்தி எந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்த நீங்க வந்து சரி பண்ணும் போது நிச்சயமா வந்து மாற்றங்கள். இது நீங்க என்ன எனக்கு வந்து மாந்தி இங்கதான் லக்னத்துல, இப்ப ஒரு சிலர் சொல்றாங்க லக்னத்துல எனக்கு மாந்திங்க, அதை வந்து நீங்க சரி பண்ணிக்க முடியாது.
மாத்த முடியாது, உங்க தலையெழுத்தை மாத்த முடியாது. எல்லா இடத்தோட இந்த 11ஆம் இடம் அண்ட் லக்னம். இப்ப அதை மாந்தி வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதுக்கும் லக்னத்துல இருக்கிறதுக்கும் பெரிய விஷயம் இருக்கு. லக்னத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கெடுதலை ஏற்படுத்தும். 11ஆம் இடத்துல வந்து இருக்கிறது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நல்லது ஏற்படுத்தும். சோ மாந்தி வந்து 11ஆம் இடத்துல இருந்ததுன்னா அப்படியே வந்து நீங்க பரிகாரம் பண்ணுங்க. ஆனா 11ஆம் இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு லக்குன்னு தான் சொல்லணும், அந்தந்த இடத்துக்கு அமையறத வந்து பொறுத்து. லக்னத்துல இருக்கிற மாந்தி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவ். எந்த இடத்துல மாந்தி இருந்தாலும் ஒரு வாட்டியும் ரெண்டு வாட்டியும் நீங்க பரிகாரம் பண்ணும்போது அது வந்து நிவர்த்தி ஆகும்போது, ஆனா லக்னத்துல மட்டும் மாந்தி இருந்ததுன்னா அவங்க வாழ்க்கையே வந்து போராட்டமா ஆயிடுங்க. எதை சொன்னாலுமே அவங்களே ஒரு விஷயத்த உருவாக்குவாங்க, அவங்களே வந்து திருப்பி அதை அழிச்சு முடிச்சு விட்டுருவாங்க. சொன்னாலும் புரிஞ்சுக்க முடியாது அவங்களால. நீங்க சொல்றதே வேஸ்ட். mandhi pariharam பண்ணாம அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதும் வேஸ்ட். இப்ப இந்த நிகழ்ச்சியே பாக்குறவங்க வந்து நிறைய பேர் மாந்தி வந்து லக்னத்துல இருக்கவங்க பார்க்கலாம். அது வந்து நம்ம சொல்றதை அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அந்த மாதிரி ஹெவியா பாதிக்கிறதெல்லாம் இருக்கு. சோ மாந்தி எதுக்கு பண்ணணும்? ஒரு ஜாதக கட்டத்துல வந்து மாந்தி வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இம்பாக்டை வந்து ஏற்படுத்துது. எந்த வீட்டுல மாந்தி இருக்கோ அந்த வீட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணும், டிஸ்ட்ராய் பண்ணிடும் ஹெல்த் வைஸ். ஓகேங்களா? சோ இந்த மாந்தி வந்து இப்ப என்ன அப்படிங்கறத நம்ம வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா மாந்தி வந்து உங்க லக்னத்துல இருந்து, அதாவது இந்த கட்டம் போட்ட இல்லையா, அதுல லான் போட்டிருந்த இல்லையா, சோ இப்போ இதுதான் வந்து உங்க லக்னம்னு வச்சுக்கோங்களேன். உங்க ஜாதகம் கட்ட எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து லக்னம்னா உங்களுக்கு மாந்தி எங்க இருக்குன்னு பாத்துக்கோங்க. 1ஆம் இடத்துல இருக்கா, 2ஆம் இடத்துல இருக்கா, 3ஆம் இடத்துல இருக்கா. இப்ப வந்து இந்த மாதிரி போட்டுப்போம். சோ இந்த மாதிரி 12 இது நம்பர் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதுதான் வந்து 12 கட்டம்.
இப்ப இது என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா பிரபஞ்சம் இதுதான். இப்ப வந்து நீங்க வந்து ஒரு ஓ போட சொன்னா இந்த யூனிவர்ஸ்ல வந்து இதுதான் இருக்குன்னா, இப்ப நான் வந்து இந்த மாதிரி ஓ போடுவேன், ஓகேங்களா? நீங்க வந்து ஒருத்தர் வந்து இப்படி போடுவாரு, ஒருத்தர் வந்து இப்படி போடுவாரு. சோ இதுதான் வந்து பிரபஞ்சம், யூனிவர்ஸ். இந்த யூனிவர்ஸ்ல நீங்க எந்த புள்ளியில இருக்கீங்க, எந்த லக்னத்துல இருக்கீங்க, ஓகேங்களா? அதுதான் வந்து ஒரு நிமிஷம் இருங்க. நந்தினி சவுண்ட் போட்டு நந்தினி ஹைவ்ல இருக்கு நந்தினி. ஓகேங்களா? இந்த யூனிவர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி போடுவோம் இல்லையா? அதனாலதான் இந்த கட்டம் இந்த மாதிரி நம்ம அமைச்சு இதுல உங்க லக்னம் நீங்க எங்க இருக்கீங்க, சூரியன் வந்து வர்றதுதான் வந்து இந்த இடம், சரிங்களா? அதுல நீங்க எங்க இருக்கீங்க இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம வந்து கட்டம் வந்து போட்டோம். இதுதான் வந்து பிரபஞ்சம். எப்பவுமே ஜாதக கட்டம் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிட்டு உங்களோட லக்னம் எங்க இருக்குன்றத பாத்துக்கோங்க, ஓகேங்களா? இந்த லக்னம் இப்ப வந்து மேஷ லக்னம் அப்படின்னா இது வந்து போட்டுக்கோங்க. இப்ப வந்து நம்ம வந்து 11ஆம் இடத்துக்கு ஒரு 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 சின்ன ஒரு எக்ஸாம்பிள் வந்து நம்ம சொல்ல போறோம். அஷ்டவர்க்கத்துக்கும் சொல்ல போறோம், சோ 11ஆம் இடத்துக்கும் சொல்ல போறோம், சரிங்களா? மாந்தி 11இல் இருந்தா இப்ப நம்ம வந்து ஒருத்தரோட ஜாதகம் வந்து போட போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா யாருன்னா வந்து இது யாரோட ஜாதகம் இருக்கும் அப்படின்றத வந்து கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். யாரெல்லாம் முடிஞ்சதுன்னா கெஸ் பண்ணுங்க.
இது வந்து யாரோட ஜாதகமா இருக்கும் அப்படிங்கறத கெஸ் பண்ண முடிஞ்சா கெஸ் பண்ணுங்க. இது வந்து ஒரு பிரபல நடிகரோட ஜாதகம். ஓகேங்களா? இப்ப ஜஸ்ட் ஒரு மாந்திக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் வந்து சொல்றேன் இத. இப்ப இது வந்து இவரோட லக்னம். யாராவது கெஸ் பண்ணீங்களா இது யாரோட ஜாதகமா இருக்கும்னுட்டு? இதுல வந்து நம்ம வேற எந்த அமைப்பும் எடுக்க போறது இல்ல. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஹவுஸ்ன்னு சொன்னேன் இல்லையா? அப்ப இது வந்து 11th house. இது வந்து யாரோட ஜாதகமா இருக்கும்னு கெஸ் பண்ணீங்களா? ஜேவி பிரகாஷ் சஞ்சீவ், நிச்சயமா ரஜினிகாந்த் அவரோட ஜாதகம் தான் இது. சோ இவருக்கு பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல வந்து மாந்தி, பெரும் பணம், எப்பவுமே லாபஸ்தானம். 11ஆம் இடத்துல வந்து மாந்தி இந்த ஒரு இடத்துல இருந்தால் மட்டும் மாந்தி வந்து அப்படியும் வந்து நீங்க இதை வந்து என்ன பாத்துக்கணும், 3 11 இப்படிதான் நீங்க எடுக்கணும். 11ஆம் இடத்துல மாந்தி இருந்தால் மட்டும் நீங்க வந்து அப்படியும் அவருக்கு வந்து நிச்சயமா வந்து இதுல என்ன பெரும் பணம் வந்தாலும் அவருக்கு சில டிஸ்கம்ஃபர்ட்டும் இதுல இருக்கும். நிச்சயமா மாந்தி வந்து பரிகாரம் எல்லா ஜாதகத்திலும் எல்லா ஜாதகரும் ஃபர்ஸ்ட் பேசிக்கா ஒரு பிள்ளையார் சுழி போடுற மாதிரி என்ன பண்ணணும்னா mandhi pariharam நிச்சயமா பண்ணிக்கோங்க. அதனாலதான் எடுத்த உன்னையே வந்து பாத்தீங்கன்னா mandhi pariharam பண்ண சொல்றது. ஓகேங்களா? சோ இது வந்து ஃபார் எக்ஸாம்பிளா நான் வந்து போடுறேன்.
அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, 11ஆம் இடத்து மாந்தி இருந்தா பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். பெரும் பணத்தை உருவாக்கக்கூடிய தன்மையும் வந்து பாத்தீங்கன்னா மாந்தி 11இல் இருக்கும் போதுதான் அவங்களுக்கு ஏற்படும். அது அவங்கவுங்க கேட்டகரி, அவங்கவுங்களோட லக்னம், சில விஷயங்கள்லாம் அமைப்பு இதெல்லாம் வச்சு அந்தந்த சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா 4 குழந்தைங்க இருக்கும். அந்த குழந்தையில இவர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல செல்வந்தரா நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடியவரா இருப்பாரு. இப்ப வந்து இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாந்தி விழுந்த சாரம், அது பார்வை, இது எல்லாமே இருக்குது பாருங்க. சுக்கிரன் புதன் பார்வை, அதாவது இது என்ன புதன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டோட அதிபதி இவர், இவரோட பார்வை அண்ட் சுக்கிரனோட பார்வை இருக்கு. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா பொதுவா நம்ம வந்து 11இல் இருக்கு மாந்தியை மட்டும் எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்ப அடுத்து இன்னொருத்தரோட ஜாதகம் போட போறோம், சரிங்களா? இப்ப வந்து இது வந்து ரஜினிகாந்த் அவர்களோட ஜாதகம், ஓகேங்களா? இவர் இது பாத்தீங்கன்னா 11இல் மாந்தி பெரும் பணத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் வந்து எது ஏற்படுத்தும்னா 11இல் இருக்கும் மாந்தி ஏற்படுத்தும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சத்குரு அவரோட ஜாதகம் இது.
ஃபுல்லாக போட வேண்டாம், மாந்தி மட்டும் லக்னம் மாந்தி மட்டும் போட்டுருங்க.
அவரோடது வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்னம்.
இது எல்லாமே ஆன்லைன்ல நமக்கு கிடைத்த தரவுகளை வச்சு எடுத்து போட்ட ஜாதகம்.
ஜஸ்ட் ஒரு சும்மா உங்களுக்கு ஒரு தோராயமா இது வந்து உண்மையான ஜாதகமா, இது வந்து இதுவா, இது அதெல்லாம் கேட்க வேணாம்.
ஒரு எக்ஸாம்பிள் அப்படிலாம்
ஜஸ்ட் இந்த மாதிரி 100 ஜாதகங்கள் நாங்க ஆய்வு பண்ணி வச்சிருக்கோம், சரிங்களா? இது வந்து பிரபலமா இருக்கிறவங்க சொன்ன எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிறதுக்காக நான் இது வந்து சொல்றேன்.
உங்களுக்கு ஈஸியா சொல்லுங்க.
அப்ப 11ஆம் இடத்துல மாந்தி இருந்துட்டா எல்லாருமே ரஜினிகாந்த் ஆயிடுவாங்களா, எல்லாருமே சத்குரு ஆயிடுவாங்களா?
அப்படி
கிடையாது, அப்படி கிடையாது. ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்றேன்.
மற்ற கிரகங்களும் அது
சில ரொம்ப அறிவாளிகள் இவங்கெல்லாம் வந்து கேள்விகள் கேட்பாங்க. என்னைக்குமே ஒரு விஷயம் கேட்டுக்கோங்க, ஒரு விஷயம் உங்களுக்காக கொடுக்குறோம், கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அதாவது சரி பண்றதுக்கான கேள்விகளை நீங்க கேட்கலாம் தாராளமா.
அந்த கேள்விகள் அவங்களுடைய ஆய்வுகளுக்கும் எடுக்கும்.
சிலர் வந்து தேவையிட்டது நான் எதுக்குங்க நம்பணும் அப்படின்வாங்க. நீங்க நம்பவே வேணாங்க, ஒண்ணுமே பண்ண வேணாம். நம்புறவங்க 100 கோடி பேர் இந்த உலகத்துல இருக்காங்க, அவங்க நம்பட்டும், ஓகேங்களா? சோ இதை வந்து நீங்க வந்து ஐயோ நீங்க எந்த ஜாதகம் போடுறீங்க, எந்த டைம் போடுறீங்க அப்படிலாம் பண்ண வேண்டாம். 11ஆம் இடத்துல இருக்கிற சத்குரு அவர்களோட ஜாதகம் பாத்தீங்கன்னா லக்னத்துல இருந்து 11இல் மாந்தி.
அப்ப பெரும் பணத்தை ஈட்டக்கூடிய தன்மை வந்து லக்னத்துல 11ஆம் இடத்துல மாந்தி இருந்தா அமையுங்கிறத சொல்றேன். எப்படி மாந்தியை பத்தி நெகட்டிவா சொல்றனோ, எப்படி வந்து ஹெல்த் வைஸ் இஷ்யூ வரும்னு சொல்றனோ, அதே மாதிரி இந்த ஆனாலும் இந்த 11ஆம் இடத்துல பெரிய பணம் கொடுத்தாலும் அதுக்கான டிஸ்கம்ஃபர்ட்டும் சில விஷயங்கள் கொடுக்கும். அதை வந்து தாண்டி தான் அவங்க பெரும் பணம் ஈட்ட முடியும். ஓகேங்களா? சோ இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக.
நேயரே வந்து லக்னத்துல மாந்தி என்ன மேடம், ரெண்டுல மாந்தி என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க.
சோ இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொன்னேன். சோ இப்ப வந்து மாந்தியை பத்தி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். சோ இது போட்டு முடிச்சிடலாமா? ஓகேங்களா? இப்ப வந்து மாந்தி வந்து லக்னத்துல இருந்தா நான் சொன்னேன்